Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
போதைப்பொருள் இல்லா கோவை உலக சாதனை படைத்த கோவை மாநகர் காவல் ஆணையர் மற்றும் பார்க் கல்வி நிறுவனம். உலக சாதனையாக போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் இணைந்து டிஜிட்டல் வடிவிலான போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை அதிக அளவில் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டு உலக சாதனை படைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் டிஜிட்டல் வடிவில் உறுதிமொழி அளித்தனர். விழாவிற்கு வந்திருந்தவர்களை பார்க் கல்வி குழுமங்களின் பரப்புரையாளர் சுந்தர்ராஜன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ரவி தலைமை வகித்து பேசினார். பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயலதிகாரி அனுஷா ரவி முன்னிலை வகித்து பேசுகையில், இந்த உலக சாதனை நிகழ்வில் மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி நான்கு மாணவர்களிடம் உறுதிமொழிகள் பெறப்பட்டதில் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஐந்து உறுதிமொழிகள் ஏற்கப்பட்டன. இந்த முயற்சியையும் பதிவையும் உலக பதிவு யூனியன் ஏற்றுக்கொண்டு உலக சாதனையாக அங்கீகாரம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக பதிவு யூனியன் இன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி ஆறாம் தேதி இதற்கான சான்றை நமக்கு அளித்துள்ளது. இந்த சாதனை முயற்சியில் கோவை மாவட்டத்தில் உள்ள நூற்றி எண்பது கல்லூரிகள் பங்கேற்றன. சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் இருபத்தி ஆறில் இந்த இயக்கம் துவக்கப்பட்டது. டிஜிட்டல் வடிவில் உறுதியேற்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி துவக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி நிறைவு பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இறுதியில் ஒரு லட்சம் உறுதியேற்பை எட்டியது என அவர் பேசினார். விழாவில் உலக சாதனை யூனியன் பிரதிநிதி கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் கலந்து கொண்டு சான்றிதழை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் முன்னிலையில் பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயலதிகாரி அனுஷா ரவியிடம் சான்றிதழை வழங்கினார். இந்த சாதனை விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கேற்ற கல்லூரிகளைச் சேர்ந்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பாராட்டி பேசுகையில், தலைமை என்பது மிக முக்கியமானது. நமக்குள் அனைத்தும் சமநிலையில் இருக்க வேண்டும். நிலைத்தன்மையும் இருக்க வேண்டும். சில திரைப்படங்கள் பல தவறான வழிகாட்டுதல்களையும் போதிக்கின்றன. நல்ல கருத்துக்களை மனதில் அவை விதைக்க வேண்டும். கோவை மாநகரில் பல்வேறு விதங்களில் போதைப் பொருட்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அவற்றை கண்டுபிடித்து தடுத்து வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.